இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 6ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித புருனோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த புருனோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித புருனோ அவர்கள் கிபி 1030ஆம் ஆண்டு ஜெர்மனியில் கொலோன் நகரில் பிறந்தார். இவர் தனது கல்வியை பிரான்சில் உள்ள ரைம்ஸ் நகரில் முடித்தார். ஆழ்ந்த அறிவும் புனித தன்மையும் கொண்டவராக புகழ்பெற்ற இவர் இளம் வயதில் தெய்வீக வாழ்வை நாடி குருவாக மாறினார். 1056ஆம் ஆண்டு ரைம்ஸில் இறையியல் பேராசிரியராக பணியாற்றினார். அப்போது அக்கல்லூரியின் தலைமை பேராசிரியராக பொறுப்பையும் ஏற்றார். பின்னர் 1075ஆம் ஆண்டில் ரைம்ஸில் ஆலய நிர்வாகியாக நியமிக்கப்பட்டார். இவர் புனித பவுலை பற்றியும் திருப்பாடல்களை பற்றியும் எழுதிய புத்தகம் புகழ்பெற்றது. திருச்சபையில் திருத்தந்தைக்கு எதிராக நடக்கும் அநீதிகளை அகற்ற திருத்தந்தை ஏழாம் கிரகோரிக்கு பெரிதளவில் உதவினார். புருனோ அவர்களின் வாழ்வு மிகுந்த தியானமும் மௌனமும் நிறைந்தது. உலக வாழ்க்கையின் புகழும் பொருளாதாரமும் அவரை ஈர்க்கவில்லை. இதனால் இவர் தியானமும் பிரார்த்தனையும் நிறைந்த ஒரு அமைதியான வாழ்க்கையை நாடினார். இவர் 1084ஆம் ஆண்டு பிரான்சின் கிரெனோபில் பகுதியில் புனிதர் ஹக்யூ அவர்களின் உதவியுடன் கார்த்தூசியன் எனப்படும் துறவி சபையை நிறுவினார். இந்த துறவி சபை தியானம், மௌனம், துறவரம் ஆகியவற்றில் உறுதியுடன் இருந்தது. அதன் பிறகு 1088இல் திருத்தந்தை இரண்டாம் ஊர்பான் அவர்களுக்கு ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். புனித புருனோ அவர்கள் எப்போதும் கடவுளோடு ஒருமித்த வாழ்க்கையை வாழ்ந்தார். அப்படிப்பட்ட இவர் 1101ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி மரணமடைந்தார். புனித புருனோ அவர்களின் வாழ்க்கை நம்மை மௌனத்திலும் தியானத்திலும் கடவுளை நாடவும் உலகப் பொருட்களை விட்டு கடவுளின் அன்பை கண்டடையவும் அழைக்கிறது. எனவே நமது ஜெபத்தின் மூலம் கடவுளின் அன்பில் நிலைத்திருந்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.